ஆயில்யம் கடகத்துக்கு இப்போ நல்ல நேரமம்மா. நீங்கள் திருமணம் பார்க்க தொடங்கலாமே, நல்லா நடக்கும். 5 10 15 5 20 24 6 30 33 2 35 5 3 8 5 3 8 பைரவரை கும்பிடணும். திருமணம் எப்போது நடக்கும்? நீங்கள் பைரவரை சனிக்கிழமை தோறும் போய் கும்பிடுங்க. ஒரு முழம் செவ்வரளி சாத்தி 6 நல்லெண்ணெய் தீபம் போட்டு உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி ஜாதகம் இருந்தால் ஜெராக்ஸ் எடுத்து பைரவர் பாதத்தில் வச்சு சனிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. நீங்கள் 6-7 கிழமை செய்யறதுக்குள்ளே வந்துடும். 9 15 5 20 24 1 25 5 2 7. ரஞ்சித் வந்து கும்பிட வேண்டிய தெய்வம் விநாயகர். உங்கள் வண்டி வாகனத்தில் ஒரு விநாயகர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம். விநாயகர் பாடலையே ரிங்டோனை போட்டுக்கலாம். விநாயகர் கோயில் அருகில் இருந்தால் தினம் போய் கும்பிட்டுட்டு உங்கள் காரியங்களை தொடங்கலாம். ஜம்முன்னு இருப்பீங்க. மகேஷா ரொம்ப நல்ல ராசி. இந்த தனுசு ராசியை சேர்ந்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. வாகனத்தில் எந்த விநாயகர் ஓட்டலாம், விநாயகர் ஓட்டலாம். வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகர் ஓட்டலாம். உங்களுக்கு எந்த சாமி ரொம்ப பிடிக்குமோ அந்த சாமி ஸ்டிக்கர் ஓட்டலாம். சிலர் எனக்கு முருகர் தான் ரொம்ப பிடிக்குங்காங்க. எந்த சாமி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த சாமி ஸ்டிக்கர் ஒட்டலாம், நல்லது. மகர ராசி நான் சொன்னேன்னு ராஜாராம், நீங்கள் என் வீடியோவை போட்டு பாருங்கள். உங்களுக்கு 4 தடவை சொல்லியிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு கொடுங்க, என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். நீங்களும் ஜோசியர் ஆயிடுவீங்க.
உங்கள் குழந்தைகள் ரம்யா விஜய் நல்லா படிக்க நீங்கள் வலம்புரி சங்கில் தீர்த்தம் ஊற்றுங்க, கொஞ்சம் துளசியை போடுங்க, சாமி முன்னால் வச்சுருங்க. சனிக்கிழமை இதை செய்யணும். கொஞ்ச நேரம் சுவாமி முன்னால் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து உங்கள் குழந்தைங்க வாயில் ஊற்றுங்க, நல்லா படிப்பாங்க. அதோட புதனும் சனியும் பெருமாள் கோயிலுக்கு போகணும். என் குழந்தை நல்லா படிக்கணும்னு சொல்லி பெருமாளையும் கருடனையும் சேர்த்து 5 தடவை சுற்றணும். 5 பிரகாரம் செய்தால் ரொம்ப நல்லது. காயத்ரி யார்? காயத்ரி. அதோட ஐயும் நமச்சிவாய, ஐயும் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தால் படிப்பு நல்லா வரும். ஐயும் நமச்சிவாய, ஐயும் நமச்சிவாய சொல்லணும். அதோட ஹயக்ரீவருக்கு புதன்கிழமை தோறும் நீங்கள் ஏலக்காயை கோர்த்து மாலை கட்டி போடலாம். சரி, ஏலக்காய் வாங்கலாம் முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? துளசி ஒரு முழம் கொண்டு சாத்தலாம் ஹயக்ரீவருக்கு. புதன்கிழமை தோறும் போய் சாத்தினீங்கன்னாலும்.